உயிர்காக்கும் உயரிய மருத்துவத் துறையில் பணிபுரிய விரும்பும் மாணவரா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். முழுமையாக பார்க்கவும். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் BSc Critical Care Technology பற்றி விளக்கமாக பார்க்கலாம். BSc Critical Care Technology என்பது மருத்துவத்துறையில் உயர் தேவை உள்ள படிப்பாகும். இந்த கோர்ஸை முடித்த பிறகு icu வார்டு, அவசர மருத்துவம், வெண்டிலேட்டர் மேலாண்மை மற்றும் நோயாளியின் உயிரணுக்களை கண்காணித்தல் போன்ற முக்கிய மருத்துவ முறைகளை கையாளும் நிபுணராக வேலை செய்யலாம். கல்வித்தகுதி பனிரெண்டாம் வகுப்பில் maths, biology, pure science, bio computer போன்ற குழு பாடங்களில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அரசு மற்றும் தனியார் மருத்துவ கல்லூரிகளில் அட்மிஷன் பெறலாம். நீட் தேவை இல்லை. மேலும் குறைந்தபட்சம் பதினேழு வயதை பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். படிப்பின் காலம் மொத்தம் நான்கு வருடம், மூன்று வருட கல்வியுடன் மருத்துவமனைகளில் ஒரு வருட internship பயிற்சி. பாடத்திட்டம் Human Anatomy and Physiology, Biochemistry, Pathology and Microbiology, emergencymedicine and traumacare, Ventilator Management, Pharmacology, patientmonitoring and I C U procedures என பல்வேறு மருத்துவத்துறை பாடங்களையும் விளக்கமாக பயிலலாம். BSc Critical Care Technology முடித்து நீங்கள் வேலைவாய்ப்பை பெறும் துறைகள் மற்றும் பதவிகள். மருத்துவமனைகள் மற்றும் icu வார்டுகளில் icu தொழில்நுட்ப வல்லுநராக பணிபுரியலாம். அவசர சிகிச்சை மையங்களில் தீவிர சிகிச்சை நிபுணராக பணிபுரியலாம். ஆம்புலன்ஸ் சேவைகளில் அவசர மருத்துவ நிபுணராக பணிபுரியலாம். மருத்துவ ஆய்வகங்களில் மருத்துவ ஆய்வு உதவியாளராக பணிபுரியலாம். மருத்துவ உபகரண நிறுவனங்களில் வெண்டிலேட்டர் மற்றும் icu உபகரண நிபுணராக பணிபுரியலாம். வேலைவாய்ப்பை வழங்கும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் Apollo Hospitals, Fortis Healthcare, Max Healthcare, Manipal Hospitals, All India Institute of Medical Sciences, G E Healthcare, Philips Healthcare, Siemens Healthcare. சம்பள விவரம் இந்தியாவில் ஆண்டுக்கு மூன்று லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை பெறலாம். அமெரிக்கா, கனடா, ஜெர்மனி போன்ற வெளிநாடுகளில் ஆண்டுக்கு பதினான்கு லட்சம் முதல் இருபது லட்சம் வரை பெறலாம். தமிழ்நாட்டிலுள்ள தலைசிறந்த சில கல்லூரிகள்: Christian Medical College C M C, Vellore. S R M Institute of Science and Technology, Chennai. Sri Ramachandra Institute of Higher Education, Chennai. P S G College of Allied Health Sciences, Coimbatore. Balaji Institute of Medical and Sciences, Chennai. மேற்படிப்புகள் BSc Critical Care Technology முடித்து மேலும் உயர்கல்வி தொடர விரும்புவோர் M S C Critical Care Technology, M S C emergencymedicine, M B A in Hospital and Healthcare Administration போன்ற உயர்படிப்புகளை தொடரலாம்.
இறுதியாக, BSc Critical Care Technology ஏன் பயிலலாம்? மருத்துவத் துறையில் உயர்ந்த வேலை வாய்ப்பு. icu மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் வேலை கிடைக்கும். உயர்ந்த சம்பளம் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள். மருத்துவமனைகள், ஆராய்ச்சி மற்றும் மருத்துவ உபகரண தொழிலகங்களில் வேலை செய்யலாம். மேலும் தமிழ்நாட்டில் இந்த பாடப்பிரிவை வழங்கும் கல்வி நிறுவனங்கள். அவற்றில் சேர்க்கை பெறுவது. கல்வி கட்டணம், கல்வி உதவித்தொகை, தலைசிறந்த மற்றும் வேலைவாய்ப்பை வழங்கும் கல்லூரிகள். கட்டணம் இல்லாமல் இலவசமாக பயில முடியுமா? அனைத்து கேள்விகளுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.